இந்த கதையின் பெயர் முல்லாவின் திறமை. ஒரு ஊர்ல முல்லாவை சந்தித்த பெரியவர் ஒருவர் முல்லாவிடம், முல்லா, நீ யாராக இருந்தாலும் திறமையாக பொய் சொல்லி அவர்களை ஏமாற்றி விடுவாய் என்று எல்லோரும் பேசிக்கொள்கிறார்களே, அது உண்மையா என்று கேட்க அதற்கு முல்லா ஆமாம் என்று கூறினார். உடனே அதற்கு அந்த பெரியவர், முல்லாவே, உன் திறமை என்னிடம் செல்லாது, எப்படி வேணுமானாலும் முயற்சி செய்து என்னை ஏமாற்றிவிடு பார்ப்போம் என்று சவால் விட்டார். உடனே அதற்கு முல்லா, ஐயா, உங்களிடம் பேசிக்கொண்டிருக்க இப்பொழுது எனக்கு நேரமில்லை. நம்ம ஊர் ஏரியில் உள்ள நீரை எல்லாம் வடித்து விட்டார்களாம். பெரிய பெரிய மீன்கள் ஏராளமாக துள்ளுகிறதாம். அந்த மீன்களை பிடிப்பதற்காக ஊர் மக்கள் எல்லாம் அங்கே சென்று விட்டார்கள். அவரவர் பிடிக்கின்ற மீன்களை அவரவரே எடுத்துக்கொள்ளலாம் என்று தண்டோரா வேறு போட்டு சொல்லிவிட்டார்கள். எனவே நானும் அங்கேதான் போய்க் கொண்டிருக்கிறேன் என்று பரபரப்புடன் கூறினார். இந்த செய்தியை கேட்டதும் அந்த பெரியவர், ஐயையோ, இந்த செய்தி எனக்கு முன்னரே தெரியாமல் போய்விட்டதே, உன்னோடு வெட்டி பேச்சு பேசி வீணாக்கி விட்டேனே என்று அலறி அடித்துக்கொண்டு ஏரியை நோக்கி ஓடினார். ஆனால் அங்கு ஏரியில் நீர் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. அங்கு யாருமே மீன் பிடித்து கொண்டிருக்கவில்லை. அப்பொழுதுதான் அந்த பெரியவருக்கு புரிந்தது, தான் முல்லாவால் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று. நன்றி, வணக்கம்.